Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjamu jamang. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjamu jamang. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu ka·saaniko ma·sia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
அப்போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஏறக்குறைய ஒரு 40-47 வருஷம் அந்த அருணாச்சல் மக்களோட பணி செஞ்சு, இப்போ என் வயசே வந்து பார்த்தீங்கன்னா 44 45 தான்.
ஐயோ,
ஆனால் அவர் வந்து 48 வருஷம் வந்து அங்கே பணி செஞ்சார்.
வருஷம் பணி செஞ்சிருக்காரு, பணியே செஞ்சிருக்கிறாரு அங்க
ஸோ அவர் தான் வந்து அதனுடைய முதல் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 2006 அவர் பட்டம் தரித்து அப்போ அவர் வந்து அந்த அருணாச்சலில் இருந்த அந்த தேவையை பார்த்து இது மாதிரி என்ன போலையோ இல்லை மற்ற இடங்கள்லேருந்து வர இந்த பிரதர்ஸ் அவங்களெல்லாம் வந்து எடுத்து அவங்களுக்கு ஊக்குதல் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து எங்களெல்லாம் வந்து நான் தியாலஜி தான் என்னோட இறையில தான் எனக்கு கம்மியாக இருந்து அந்த இறையில நான் கம்ப்ளீட் பண்ணது வந்து ஷில்லாங்கில் தான், மேகாலயான்ற இடத்துல.
ஆயர் ட்ரைனிங் கொடுக்கிறது. அதுக்கப்புறம் அங்க மியாவ் டைசஸ்.
அங்கே மேயாவோட ஐஸில் போயிட்டு அப்போ நான் அந்த பிஷப் வந்து இங்கே அஸ்ஸாமில் ஒரு இடத்துல வச்சு நான் பார்த்தது. அது வந்து சோஷியல் ஃபாரம் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது நார்த் ஈஸ்ட் ரீஜனில் அஸ்ஸாமில். அந்த இடத்துக்கு வந்து பிஷப்பை பார்த்தேன். பிஷப்பை பார்த்து பேசிட்டு அப்போ அவர் சொன்னார், அருணாச்சல் வந்து மலைவாழ் மக்கள், நீ வந்து சவுத்துலேருந்து வந்திருக்கிற தமிழ்நாடு பிளெயின் ஏரியா, அதனால் வந்து உனக்கு அங்கே பிடிக்குமா பிடிக்காதா எல்லாம் வந்து இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, நீயே வந்து முடிவு எடுக்க முடியாது.
ம்.
நீ வந்து ஒரு வருஷம் அங்கே பணி செய், ரீஜென்சி பண்ணு, அந்த ஒரு வருஷத்தில் உனக்கு எப்படி இருக்குதுன்னு பிடிச்சிருந்தா நீ தங்கு. அதே போல் நாங்களும் வந்து உன்னுடைய நடவடிக்கைகள் பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்து எங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்தா நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற அந்த கண்டிஷனில் தான்.
பிடிச்சிருந்தா எடுத்துக்கிறோம்
ஸோ நான் இங்கே ஏற்கனவே வந்து ஒரு பலோட்டைனில் இத்தனை வருஷம் இருந்துட்டு அங்கே போயிருக்கிறேன்னும் போது என்னுடைய பிஹேவியர்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆஹா. ம்.
அதில் வந்து என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு உடனே மற்ற என்னுடைய கம்பேனியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் அவங்க வந்து ரீஜென்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ என்ன வந்து ஒரு 1 இயர்லேயே வந்து ஒரு 2 இடத்துல போட்டு என்னை உடனே தியாலஜிக்கு அனுப்பி வச்சார். தியாலஜிக்கு அனுப்பி வச்சு அங்கே 2009 போய் நான் தியாலஜி படித்தேன். Shillong Orients and theological college, it is a regional, அது வந்து ஒரு இந்த ஏரியாவில் ரீஜனலில் தியாலஜிக்கல் சென்டர் அது.
ம்.
அங்கே போய்ட்டு இறையியல் படித்தேன். இறையியல் படிச்சுட்டு 2012 நான் சாமியார் ஆனது 2012.
ம்.
அதுவும் இல்லாமல் நான் சொன்ன அந்த சின்ன கிராமம் பாப்பநல்லூர், நான் தான் முதல்ல அந்த பங்கில் சாமியாருக்குன்னு படிக்க போனது நான் தான். அதுக்கப்புறம் இடையில நான் வந்துடுது. அதுக்கப்புறம் எல்லாரோடைய நம்பிக்கையும் போயிடுச்சு.
ம்.
திருப்பி மறுபடியும் நான் இந்த லைனில் வந்து அதுக்கப்புறம் சாமியார் ஆகிறது 2012. அது வந்து எங்களை ஊர்லேயே வந்து வச்சு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்கிற மாதிரியும், அதனால் நான் என் பிஷப்போட்டு சொன்னப்போ அவர் ஒத்துக்கிட்டார். வீட்டில் இருக்கிறவங்களும் எல்லாரும் வந்து ஆசைப்பட்டதுன்னா நம்ம ஊரில் வைக்கலாம், உடனே இது குரு பட்டத்தை அங்கே வைக்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் சொன்னாங்க.
ஓகேண்ணா.
நான் பிஷப்புக்கிட்ட கேட்டேன். அப்புறம் பிஷப் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு பிஷப் வரல, அவர் செங்கல்பட்டு பிஷப் நீதிநாதன் தான் எங்கள் சொந்த ஊருக்கு வந்து எனக்கு குரு பட்டம் ஆர்டினேஷன் கொடுத்தது.
வந்திருந்தாருங்களா? உங்க நம்ம சென்னை பிஷப், செங்கல்பட்டு பிஷப் ஆர்டினேஷன் கொடுத்தார். ஓகே, இப்போ ஆர்டினேஷன் வாங்குறீங்க, அம்மா இருந்திருப்பாங்க, அதே போல் உங்களோட கூட பிறந்தவங்க, அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருந்திருக்கும்.
கண்டிப்பாக
அம்மா என்ன சொன்னாங்க அந்த டைம்ல எல்லாம்?
அந்த டைமில் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன, எப்பா இது வந்து உன்னுடைய விசுவாசத்துக்கு ஒரு சோதனைப்பா, நீ வந்து கடவுளுக்காக தான் நான் வார்த்து விட்டேன், ஆனால் உனக்கு சோதனை வந்துச்சு, அதையும் தாண்டி நீ போயிட்டு கடவுளுக்கு போகிறேன்னு சொன்னேன். அப்போல்லாம் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அண்ணன் அவங்கெல்லாம் கடவுளுக்கு ஒருவேளை என்னுடைய அந்த அந்த கொடுக்குறாங்கல்ல இந்த கிஃப்ட்டு அர்ப்பணம் கொடுத்தது கடவுள் என்னை வானான்னு ஒதுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்ப்பா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அந்த நேரத்தில் எனக்கு வந்து என்ன ஒரு ஆறுதல் சொன்னாங்கன்னா, சாமியாராக இருந்து பணி செய்தது நல்லது தான், அது இல்லை அந்த பாக்கியம் உனக்கு இல்லை, அதனால் வந்து விட்டுடு அப்படின்னு சொல்லி என்னை அப்போ என்கரேஜ் பண்ணவங்களும் அவங்க தான்.
அர்ப்பணம் செய்வது. ம்.
இன்னைக்கு அதே அந்த மகனை வந்து அவங்க ஒரு குருவானவராக பார்த்து அவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து, எங்கே போய் இருந்தாலும் எந்த மக்களுக்கு நீ உதவி செஞ்சாலும் அது வந்து கடவுளுக்கு செய்கிற மாதிரி தான்.
ம்.
அதனால் போயிட்டு எனக்கு மன சந்தோஷமாக இருக்குது, நீ வந்து கடவுளுக்கு வாக்க நான் கொடுத்துட்டேன், கடவுளுக்கு கொடுத்துருக்குற அந்த ஒரு பிள்ளையாக தான் நான் பார்க்குறேன், நான் சொன்னேன், அப்போ இங்கேருந்து அங்கே வரத்துக்கு ரொம்ப தூரமா அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, எங்கே இருந்தாலும் நல்லா இரு
பண்ணி செய்ய. அப்படின்னாங்க. அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு அம்மாவோட இதுக்கு இன்னையும்.
ஆமாம். இப்போ அவங்க இல்லை, அதான் ஒரு இமோஷனல்.
ஓ, ஆர்டினேஷன் முடிச்ச பிறகு
அம்மா இல்லை, அவங்க 2020 இது 2012 நான் ஆர்டினேஷன் வாங்குது, டிசம்பர் 28. 13 நான் திரும்பி போனோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 1 இயரு ஆனிவர்சரி முடிஞ்சதுக்கப்புறம் நீ வாப்பா நம்ம ஊரில் இன்னும் கொஞ்சம், அது எங்கள் அம்மா சொல்லலை, ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா அவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் ஆனிவர்சரி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், கொண்டாடலாம் இன்னும் சிறப்பாக அப்படின்னு. இப்போ நான் நினச்சேன்னா, இந்த சொந்த ஒரு கிராமம், இது கிராமம், அந்த கிராமத்தில் போயிட்டு திருப்பி திருப்பி ஒரு ஆர்டினேஷன் வச்சுதே அவங்க பயங்கரமாக வச்சுருந்தாங்க. லைட்லாம் போட்டு நல்லா பந்தல்லாம் போட்டு ரொம்ப ஆடம்பரமாக தான் பண்ணாங்க.
முதல் ஆர்டினேஷன், முதல் ஆர்டினேஷன்
முதல் ஆர்டினேஷன் எங்கள் சொந்த ஊரில், அந்த குடும்பத்தில், எங்கள் குடும்பத்துலேயும். ஆனால் அதே ரொம்ப நல்லா செஞ்சாங்க. இப்போ திருப்பி நான் மறுபடியும் போனால் அது வந்து ரொம்ப ஓவராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது அவங்க குடும்பம் பாரு ரொம்ப ஓவராக தான் பில்டப் பண்ணுறாங்க, ஆடுறாங்க அப்படின்னு ஏதாவது ஊர் மக்கள்லாம் சில பேசுவாங்கன்றதுக்காக நானாக நினச்சேன், முதல் வருஷம் தேவையில்லை, நம்ம பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டு நான் போகலை.
இருக்குமே அப்படின்னு. <laughs>
அப்புறம் 2014 அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஓகே.
அதனால் வேண்டி அவங்க ரொம்ப முடியாமல் இருந்தப்போ அவங்களுக்கு பிபி, அந்த சுகர் பிபி ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் சூழ்நிலை இருந்துட்டு திடீர்னு எனக்கு கேள்விப்பட்டது அம்மா இறந்துட்டாங்க, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கம்பேனியன் ஒருத்தன் சாமியாராக இருந்துட்டு, அவன் விழுப்புரங்காரன், FATHER அமல், விழுப்புரம், அவர் லீவுக்கு போயிருந்தார்.
ஓ.
அப்போ அவர் லீவுக்கு போயிட்டு அங்கே அம்மாவை பார்த்துருப்பாரு. பார்த்த உடனே அப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுமாரி இறந்தது எனக்கு அவர் தான் சொன்னார், உங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே சொன்னார்.
பா.
அம்மா இறந்துட்டாங்க, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு.
அப்படின்னு.
ஸோ அப்போ நான் திரும்பி போயிட்டு அங்கே நான் ஊருக்கு போனது வந்து அம்மாவை அடக்கம் செய்யறதுக்கு தான் போனேன். திரும்பி சாமியார் ஆகிட்டு நான் வந்தது 2012. 2014 மே மாதம் 30ஆம் தேதி, 2 வருஷம் போகல.
ஓ, ரெண்டு வருஷம் போக முடியல.
அது நானாக தான் போகல, ஒரு வருஷம் கழித்து போயிருக்கலாம். சரி, நம்ம ரொம்ப ஓவராக திருப்பி திருப்பி போனோம்னா அப்புறம் ஊரில் நம்ம சொந்த பந்தம்லாம் ரொம்ப பெருமை பாராட்டிக்குவாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு முன்னாடி போய் நம்ம ரொம்ப ஓவராக இது பண்ணியிருக்க கூடாது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் அப்படியே ஆற போட்டு போவோம் 2 வருஷம் கழிச்சு அப்படின்னு போனது தான்.
இது பண்ணியிருப்போமே.
ஆனால் அதுக்குள்ளே இது மாதிரி அம்மாவோட இது வந்துச்சு. மே மாதம் அது மே மாதம் 30ஆம் தேதி அம்மா இருந்துட்டாங்க. ஸோ அது போயிட்டு அம்மாவை அடக்கம் பண்ணிவிட்டு திருப்பி வந்தது தான். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் போகல. அப்புறம் திரும்பி ஒரு தடவை போனேன். அதுக்கப்புறம் ரெகுலராக எங்களுக்கு வந்து 1 மந்த் எடுக்கலாம், ஒரு மாதம் எடுத்துக்கலாம்.
ஹாலிடேஸ் கொடுப்பாங்க.
ஆனால் அது வந்து நான் பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. சில சமயங்களில் நம்முடைய பொறுப்புகள் இருக்கும்போது பெரிய பொறுப்பு இல்லை, சின்ன சின்ன பொறுப்பாக இருந்தாலும் அது வந்து நம்ம இருந்து நம்ம செய்யும் போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம வந்து போகிறோன்னும் போது சொந்தம் பந்தம் அப்படின்னும் போது அதில் அந்த அளவுக்கு சந்தோஷம் இல்லை.
எல்லாம்
அதனால் வந்து ஒரு ஒரு வருஷமும் போகிறது இல்லை.
ஓகே சார், உண்மையாலுமே உங்களுடைய தேவ அழைத்தலே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இது. போய் சேர்ந்தீங்க, ஆனா வெளியே வந்தீங்க, மறுபடியும் போய் சேர்ந்தீங்க, மறுபடியும் வெளியே வந்தீங்க, வேலை செஞ்சீங்க, அப்புறம் மறுபடியும் அந்த FATHER உங்களை கூப்பிட்டு மறுபடியும் உங்களுக்கு தேவாலயத்துல இருக்கான்னு கேட்டு மாதிரி ஜாயின் பண்ண வச்சு, ஆனா நீங்க பல்லோட்டின் சபைக்கு போனீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அங்கதான் எல்லாம் செஞ்சீங்க. ஆனா அதுல இருந்தும் கடவுள் உங்களை வேற ஒரு பணிக்காக தேர்ந்தெடுத்திருக்கார். உண்மையா கால் வித் இந்த கால் அப்படிங்கிற தேவாலயத்திற்குள் ஒரு அழைத்தல் அப்படின்னு சொல்லி, அழைத்திற்குள் அழைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல பிரதேசத்துல நீங்க வேலை செய்யணும், மியாம் டைசஸ்ல வேலை செய்யணும் அப்படின்ட்டு கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கார். அது உண்மையாலுமே கடவுளுடைய அழைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா காட்டுது. அதுதான் உங்களுடைய. அதே போல உண்மையாக அம்மாவோடைய ஃபியூனரல் அந்த டெத்து நீங்க சொல்லும்போது எனக்கே இதா இருந்துச்சு. ஆனா என்னன்னா உண்மையா நான் என்ன நினைக்கிறேன்னா, அவ்வளவு தூரத்துல இருக்கிறீங்க, அடிக்கடி வந்து பார்க்க முடியல, ஆனா அவங்க உங்க கூடயே இருப்பாரு. எந்த செயல் செஞ்சாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் சரி, பக்கத்துலயே அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், அதோட மகிழ்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஓகே FATHER, நீங்க சாதனமே ஆயிட்டு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருந்தீங்க?
கண்டிப்பாக. முதல்ல என்னுடைய அப்பாயின்மெண்ட் வந்து நான் ஒரு துணை பங்கு சாமியாராக ஒரு தேஜு என்ற ஒரு பங்கு, அது தேஜு அருணாச்சலில் தான்.
அது அருணாச்சல் பிரதேசம்.
நான் எல்லாம் ஒர்க்கிங் எல்லாம் அருணாச்சலில் தான் ஸ்டார்டிங் எல்லாமே அங்கே தான் பண்ணியிருந்தேன். 2012லேருந்து 2015 வரைக்கும் ஒரு 2 வருஷத்துக்கு அங்கே அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். 12லேருந்து 15 ஒரு 3 வருஷத்துக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேயே தான் ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தேன் தேர்ட் இயரில். அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு இடத்துக்கு ஸ்கூலில் போயிட்டு ஹாஸ்டல் இன்சார்ஜாக இருந்தேன். அசிஸ்டன்ட் பாரிஸ் ப்ரீஸ்ட் தான். அங்கேயும் ஒரு துணை பங்கு சாமியாராக தான் இருந்தேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிஷப் வந்து பக்கத்தில் தான் பிஷப் ஹவுஸு, அவருடைய ஆயருடைய இடம். அங்கே தான் வந்து இளம் குருக்கள் அந்த செமினரி, மைனர் செமினரி அங்கே தான் இருக்குது.
மைனர் செமினரியில
ஸோ அதுக்கு ரெக்டராக அதுக்கு இன்சார்ஜாக என்னை பிஷப் வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. அதான் என்னுடைய 3வது அப்பாயின்மெண்ட். அங்கே ஒரு 3 வருஷம் கம்ப்ளீட் பண்ணேன். அங்கே 3 வருஷம் அதை முடிச்சுட்டு, அது 3 வருஷம் அப்பாயின்மெண்ட், அதை முடித்த உடனே தான் பிஷப் வந்து என்னை ஒரு பங்கில் பங்கு சாமியாராக போட்டிருந்தார். அது வந்து சென்ட் ஜான் அவனுடைய பாரிஷ். அது வந்து கனுபாரின்ற ஒரு இடம், அருணாச்சல் கனுபாரி அந்த இடம்.
கண்ணுபாரி. ஓகே.
அங்கே ஒரு 3 வருஷம் பங்கு சாமியாராக போயிட்டு நான் 2019லேருந்து 2022 வரைக்கும் அங்கே இருந்தேன். ஆனால் அந்த சமயம்தான் நம்ம கொரோனா சமயம். அதை நான் முதல்ல பங்கு சாமியாராக போயிட்டு அப்பாயிண்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் மாதம், ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு. ஒரு 8 சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது.
அந்த பங்குக்கு கிளை பங்குகள்.
அந்த பங்குக்கு ஒரு 8 கிளை பங்குக்கு 8 கிளை பங்குகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பங்கு வந்து ஏறக்குறைய நாங்கள் இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு 2 hours ஆகும் ஒரு பங்கு.
ஓ, அவ்வளோ நேரம்.
அதுவும் இத்தனைக்கும் வண்டியில் தான் போவோம். அது மலையெல்லாம் மலை தான். அதில் வண்டியில் போகிறது இப்போ இந்த காலத்தில் ரோடு, அந்த காலத்தில் அதெல்லாம் எல்லாம் நடந்தே தான் போவாங்க.
அப்பா
அப்போது அங்கெல்லாம் இப்போ தான் வந்து ரோடெலாம் போட்டுட்ருக்காங்க. அந்த காலத்தில் மிஷினரிலாம் வந்து நடந்து ஒரு மாதம் போய் சுற்றிட்டு வருவாங்க.
நடந்தாங்க.
அதை வந்து டூரிங்னு சொல்லுவாங்க, MISSIONARY டூரிங். அப்போ அது அந்த காலம். நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து அவங்கள மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்படல. வண்டி இருக்கும், வண்டியில் தான் போவோம். வண்டியில் போயிட்டு இல்லை நாங்கள் வெள்ளிக்கிழமை போவோம்.
போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க.
வெள்ளி இருந்து நைட்டு போய் சேர்ந்துட்டு சனிக்கிழமை ஃபேமிலி விசிட், அந்த குடும்பங்களை சந்திப்போம். ஏதாவது நோயாளிங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக போயிட்டு ஜெபிப்போம். அப்புறம் அவங்க கூட உட்காந்து அவங்களுடைய அந்த கிராமத்தில் என்ன சில விஷயங்கள்லாம் பங்கு சாமியார்கிட்ட அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
மீட்டிங் மாதிரி நடக்கும்.
அதெல்லாம் மீட்டிங் மாதிரி நடக்கும். அங்கே பாரிஸ் கவுன்சில் இருக்குது. என்னதான் ஒரு இன்டீரியர் டயசிஸாக இருந்தாலும் அந்த ஏரியாவில் அங்கே ஒரு பாரிஸ் கவுன்சில்.
பங்கு பேரவை,
ஏன்னா அங்கே அருணாச்சல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விசுவாசம் வந்ததே வளர்ந்ததே வந்து அந்த லே பீப்புள்,
பொதுநிலையினருடைய
பொது நிலையினுடைய காரணங்களால் தான் அங்கே அந்த விசுவாசமே வளர்ந்தது. அப்போ நான் வந்து இது எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. எப்படின்னா நம்ம பைபிள் ஸ்கூல்ன்ட்டு இந்த சலேசியன் FATHER பைபிள் ஸ்கூல்ன்ட்டு அருணாச்சல் அசாம், இந்த அசாம் பார்டரில் அவங்க அந்த பைபிள் ஸ்கூல் நடத்திட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ அவங்க வந்து இந்த அருணாச்சலில் ஸ்கூல்ஸ்லாம் வந்து CBSE school, English medium. ஆனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நேம்லாம் இருக்குது ரெஜிஸ்டரில், சிக்னேச்சர்லாம் இருக்கும். சில சமயங்களில் அந்த டீச்சர்ஸ்லாம் அங்கே போக மாட்டாங்க. ஸ்கூலெல்லாம் சும்மா திறந்து போட்டு தான் கிடக்கும், பிள்ளைங்களாம் எதுவும் வராதுங்க.
யாரும் மக்களும் இருக்க மாட்டாங்க, குழந்தைங்க இல்லை.
ஆனால் இந்த ரெஜிஸ்டர்லாம் வந்து சில நேரத்தில் ஸ்கூல் நடக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அந்த கல்வி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் இந்த சலேசியன் FATHER வந்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போக மாட்டாங்க, போகக்கூடாது.
கூடாது.
எப்படின்னா அந்த 1978 79லாம் பார்த்தீங்கன்னா நான் பிறக்கிற வயசு அதெல்லாம் அந்த டைமில் வந்து ஆன்டி கன்வர்ஷன் பில் இருந்துச்சு, இதை பாஸ் பண்ணியிருந்தாங்க.
மத மாற்ற தடை சட்டம்.
அந்த டைமில் வந்து எந்த மிஷினரியும் வந்து உள்ளே போகக்கூடாது. அந்த செக் கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் யார், எதுக்காக போகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. ஸோ இந்த மத போதகர்கள்லாம் வந்து அலோவ்.
போக முடியாது.
ஆனால் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா சில அதை மற்ற மதங்கள் ஒரு சிலர்லாம் வந்து அங்கே அலௌட், அது கவர்மெண்டோட அந்த பெர்மிஷன்னால அது அலௌடு.
ம். அவங்களோட
ஆனால் இந்த கிறிஸ்துவ மதம் வந்து ரொம்ப தடைப்பட்டு இருந்தது.
போகக்கூடாது, தடை செய்யப்பட்டது.
அப்போ அந்த சமயங்களில் என்னுடைய அந்த பிஷப் நான் சொன்னேங்களே, அவர் தான் முதல் பிஷப் ஜார்ஜ் பள்ளிப்பரம்பில், ஒரு சலேசியன். அப்போ அவர் பிரதர் டைம்ல இருந்தே வந்து எப்படி போயிருக்கிறாருன்னா, ஒரு டீச்சராகவும், சில சமயங்களில் ஒரு கார்பெண்டராகவும், சில சமயங்களில் வந்து கட்டடம் கட்டுற மேஸ்திரியாகவும், அப்படி தான் அந்த ஒரு ஐடி கார்டை வச்சு தான் அவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க.
ம். ஓ, உள்ள போய்
அங்கே உள்ளே போயிட்டு அப்போ அந்த விசுவாசத்தை மக்களுக்கு பகிர்ந்துருக்காங்க. அவங்க கூட நேரடியாக பகிர முடியாது, அவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க பாடம்.
இங்க அருணாச்சல பிரதேஷ் கூட்டிட்டு வந்துருவாங்களா?
அசாமில்
அசாம், சாரி, அசாம்ல கூட்டிட்டு வந்து
கூட்டிகிட்டு வந்து அங்கே ஒரு ஸ்கூல், பைபிள் ஸ்கூல் மாதிரி இருக்கும். அதில் வந்து பைபிள் மட்டும் கிடையாது, அங்கே வந்து செக்குலர் ஸ்டடீஸும் படிக்க வச்சு அவங்கள ஒரு ஸ்கூலில் எக்ஸாம் எழுத வச்சு கிளாஸ் 10 பாஸ் பண்ண வச்சு, அதாவது அவங்கள படிக்க வச்சு அதை படித்தவங்களையும் தொடர்ந்து அவங்க மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் அவங்க உதவி செஞ்சுருந்தாங்க.
அவங்க கல்வி அறிவு
அப்போ அவங்க இந்த பிள்ளைங்க அங்கே வந்த உடனே அவங்களுக்கு அந்த பைபிளை பற்றியும் சொல்லும்போது அவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
அப்போ உடனே அவங்களும் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த விசுவாசத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களே வந்து முன் வந்து கேட்டாங்க. அப்போ அவங்களோட அப்பா அம்மாவோட உத்தரவு மூலமாக தான் அவங்கள வந்து அந்த ஞானஸ்நானம் கொடுத்து, அப்போ இந்த பிள்ளைங்க திரும்பி போகும்போது இவங்க தான் வந்து அவங்க அப்பா அம்மா, அவங்க தாத்தா பாட்டி எல்லாருக்கும் இயேசுனா யாரு, இந்த மதம்னா என்ன, கிறிஸ்துவ மதம்னா என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, அதனுடைய கருத்துக்கள், அதெல்லாம் வந்து இந்த பிள்ளைங்க தான் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ஞானஸ்நானம் கொடுத்து
அந்த பிள்ளைங்களோட அந்த வார்த்தைகள் அவங்களுடைய மொழியிலேயே இந்த பிள்ளைங்க பேசி சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அதை ஏற்றுக்கிட்டவங்க எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்சில் அந்த இந்த தண்ணியை ஊற்றும் போது அது உறிஞ்சிக்குது பார்த்தீங்களா, அப்படி உறிஞ்சின அந்த அந்த பொதுமக்கள் தான் அந்த விசுவாசத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த இந்த வந்த பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பெரும்பாலும் வந்து இந்த ராஜான்னு சொல்லுவோம்.
ஒரு சொல்லலாம்.
நம்ம ஊரில் வந்து ராஜான்னா பெரிய மாளிகை, அந்த கிராமங்களில் ராஜான்னா அந்த ஊருக்கு ஒரு ஹெட்மேன். அப்போ அவங்க பிள்ளைன்னும் போது அந்த ஹெட்மேன் வந்து கன்வின்ஸ்ட் ஆயிட்டாருன்னா அந்த ஊரே வந்து அவர் சொல்கிறது தான் கேட்கும்.
ஊர் தலைவர் இல்லைங்களா?
ஸோ அவர் சொல்கிற அந்த கருத்தை கேட்டுக்கிட்டு அந்த அப்போ அவர் வந்து கிறிஸ்துவ மதத்தில் வந்துட்டாருன்னா அந்த ஊரே அவர் பின்னாடி வந்தாங்க.
ஊரே வந்துடும். ஓ, அந்த கல்ச்சர் இருந்துச்சாங்க.
ஸோ அப்படி அங்கே இருக்குது அந்த ட்ரைபல்ஸ் அந்த இதில் அந்த கல்ச்சர் இருக்குது. அதாவது அவர் வந்து கம்பூடான்னு சொல்லுவாங்க. காவ் பூடா, காவ் பூடான்னா அது ஊருக்கே அந்த காவுன்றது ஹிந்தியில் வந்து வில்லேஜ், காவ் பூடானா அது வயசானவர், பெரியவர், மூத்தவர்.
ஓகே. ஓ, ஊர் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி.
இந்த பைபிள்லேயும் வந்து சில அந்த எல்டர்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இது.
ம்.
அப்போ அவங்க பிள்ளைங்க வந்து சொல்லும்போது அது வேல்யூ இருக்குது. அப்புறம் அவங்க மதம் மாறினோடனே அந்த ஊரே மாறுது. அப்புறம் அந்த ஊரே மாறினதுக்கப்புறம் அந்த விசுவாசத்தை கைப்பிடிச்சிட்டு அவங்க தான் வந்து மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் சொல்லி அந்த மதத்தை வந்து நான் சொன்னேன்ல, Christianity grew through this common laity.
அதாவது அழகா உண்மையா நம்ம இயேசு செஞ்ச மாதிரி தான் அது. அப்போ சொல்லுகிற தேர்ந்தெடுக்கிறாரு, அவங்களுக்கு போதிக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் அவங்கள சீடர்கள், அவங்க சீடர்களை ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புறாரு. அந்த 2 பேர் தான் போய் போதிச்சு கிறிஸ்துவ மதத்தை பத்தி அந்த நல்ல காரியத்தை பத்தி எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா?
ம்
அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த பிஷப் ஜார்ஜ் பள்ளி பரம்பு, அந்த பிஷப் வந்து தன்னோடக்கு என்ன சொன்ன குழந்தைகளை கூட்டிட்டு வர்றாரு, கல்வியறிவு கொடுத்தாரு.
பள்ளி பரம்பில்.
அந்த கல்வியறிவுல கொஞ்சம் கொஞ்சம் பைபிள்ஸ் பத்தி சொல்லும்போது அவங்க போய் சொல்லி பெற்றோர்கள் அப்புறம் ஊர் தலைவர் மாதிரி அப்படியே பரவச்சு.
அது வந்து பெரிய சந்தோஷமான விஷயம்.
உண்மையாலுமே
அது வந்து ஒரு நம்ம ஊருங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் மாதிரி. இப்போ இந்த பிள்ளைங்க போய் சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் ரெடி ஆகிட்டு அவங்களுக்கு சில SISTERS போயிட்டு கேட்டகிசம் கிளாஸ் எடுப்பாங்க.
அவங்களும் அலோவ் பண்ணுவாங்க,
ஆனால் அந்த சிஸ்டர்ஸுமே வந்து மற்ற பெண்களை மாதிரி சுடிதார் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. சில பேர் அந்த ட்ரைபல் ட்ரெஸ்ஸை கட்டிக்கிட்டு போய், யாரும் வந்து இது மாதிரி அங்கிலாம் போட்டுக்கிட்டு போக முடியாது உள்ள.
போகக்கூடாது.
அப்போ அவங்களும் வந்து ஒரு வேற ஒரு உடைங்களை தான் உள்ளே போயிட்டு வேற ஒரு உடையை அணிஞ்சிக்கிட்டு தான் அவங்களோட மக்களோட மக்களாக இருந்து இந்த மதத்தை பற்றி எடுத்து சொல்லி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு சாமியாரை தெரியாமல் தான் கூட்டு போவாங்க. வேற ஒரு உருவத்தில் தான், வேற ஒரு வழியாக தான் கூட்டுட்டு போயிட்டு வேற ஒரு வழினா மெய்சன் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவாக போயிட்டு அங்கே ஒரு பிக் செலப்ரேஷன் இந்த வில்லேஜில்.
ஓ
அப்போ அந்த ஊரே வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 400 பேப்டிசம் இருக்கும்.
பா,
அந்த ஊரே மாறுது அப்படின்னும் போது, அந்த ஹோல் வில்லேஜ்ன்னும் போது எல்லாருக்கும் அந்த அந்த ஞானஸ்நானம் கொடுத்து அந்த ஊர் ஒரு கிறிஸ்துவ ஊராக மாறுது.
அத்தனை பேரும் ஞானஸ்நானம் வாங்குவாங்க. ஞானஸ்நானம் கொடுப்ப ஊரா மாறும்.
ஸோ அது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்குது. ஆனால் எங்களுடைய சமயம், என்னுடைய சமயத்தில் வந்து நாங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி அந்த மிஷினரிஸ் மாதிரி அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படல. என்னோட பிஷப்பே வந்து நான் கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னுடைய பிஷப்பே வந்து கத்தி எடுத்து வெட்ட வந்திருக்கிறாங்க.
பா. ம்.
அப்போது அவர் கூட இருந்த யாரோ ஒருத்தர் தான் பிடிச்சிருக்காரு. அது ஒரு மிஸ்டர் அவர் FATHER கூட. அப்போ வந்து FATHER PK George, PK George அப்படின்னு ஷார்ட்டாக அவர் சொல்லுவாங்க, PK George.
ம். ம்.
அப்போ அவர் கூட அவர் ரொம்ப பேரை கிறிஸ்தவ மதத்தை மாற்றிட்டு இருக்கிறார், இப்படி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு அவரே வந்து கத்தி எடுத்து வெட்ட வந்தாங்க. அப்போ அதை தடுத்து நடத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு என்னுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, என்னுடைய அந்த கம்பேனியன் டைம்ஸ் இப்போ நாங்கள்லாம் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறது கிடையாது.
கஷ்டப்படல. பட் இருந்தாலும்
இருந்தாலும் இப்போவும் அந்த இது இருக்குது. இப்போவும் அந்த அந்த சில இது ஒரு சிலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நேச்சுரல் ரிலீஜன் they follow, அதாவது தோனி போலோ அப்படின்னு இயற்கைங்களை வழிபடுறவங்க இப்போ இருக்கிறாங்க.
இயற்கையை வழிபடுவாங்க. ம்.
அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு த்ரெட் தான். ஏன்னா அந்த கிறிஸ்தவ மதத்தை பற்றி போதிக்கிறோம், அதுவும் இல்லாமல் இந்த மதத்தை பற்றி போச்சு பிள்ளைங்களாம் நல்லா எஜுகேட்லாம் பண்ணுறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த வழியில் போகிறவங்க ரொம்ப கம்மி, நிறைய பேர் இங்கே மாறுறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி போயிட்டுருக்குது. அந்த அளவுக்கு வந்து எந்த கஷ்டம் அவங்க பட்ட கஷ்டத்தை பார்க்கும்போது நாங்கள் வந்து
எங்களுதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சரிங்க சார். நீங்க அத சொல்லிட்டே இருந்தீங்க. என்ன சொன்னீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகும்போது 20 கிலோமீட்டர் இல்லைங்களா? ஒரு கிளை பங்குக்கு. அந்த மாரி போய்
ஆமாம், ஒரு கிலோ இப்போ 2 மணி நேரம் போவோம். 2 மணி நேரம் தள்ளி போகணும் அந்த ஊருக்கெலாம் ரொம்ப சார். அதுமாதிரி போயிட்டாங்க தங்கிட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பூசையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக தான் வருவோம்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி வந்து அது மாதிரி 8 இருக்குது. நானும் என்னுடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருக்கார். சில இந்த கிறிஸ்மஸ் டைமில் இல்லை இந்த ஈஸ்டர் டைம்லாம் நாங்கள் வந்து ஒரு 4-5 FATHER கூப்பிடுவோம்.
ஓகே.
ஏன்னா இந்த 8 வில்லேஜ்னும் போது 2 ரெண்டாக நான் பிரித்தேன். நான் இருந்தப்போ அங்கே 8 வில்லேஜ் இருக்குது. ஸோ 2 2 FATHER, 2 2 வில்லேஜுக்கு ஒரு FATHER. ஸோ இங்கே வந்து ஒரு 7 மணிக்கு பூசை தொடங்கிட்டாங்கன்னா இதை முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு ஒரு 9 மணிக்கு பூசை.
ம்.
ஸோ இதில் ஒரு 1.5 மணி நேரம் பூசை வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கத்தில் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு அங்கே அவங்க வந்து 1 மணி நேரம் லேட் ஆனாலும் வெயிட் பண்ணுவாங்க. மக்களுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை.
ஓ!
ஈஸ்டர் அப்படி இது பெரிய விஷயம்.
பூசை கிடைக்குதுன்னு அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஸோ அதனால் வந்து அவங்க நைட்லாம் வந்து வெயிட் பண்ணுவாங்க.
திருப்பலி. ஆனா உண்மையாலுமே திருப்பலி நெறைய நாள் இல்லாத போது தான் எப்படா ஒரு திருப்பலி கிடைக்குமே, நற்கருணை உட்கொள்ளலாமேங்கிற ஒரு ஆசை வரும் இல்லைங்களா?
அது வந்து பெரிய செலப்ரேஷன் ஆகும். ஒரு பூசை வந்து உண்மையை தாக்கத்தோட இருக்கும்.
தாகத்தோடு இருப்பாங்க.
அதாவது அவங்கெல்லாம் வந்து இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை பார்த்துருக்குறோம். இயேசுநாதருடைய படங்கள் இல்லை 10 கட்டளைகள், அது மாதிரி படங்களை பார்த்தா நம்மளுக்கு வந்து அந்த கிறிஸ்துவ மதம் அதை பற்றி ஒரு இதெல்லாம் வந்தது விஷுவலாக நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மக்கள்லாம் வந்து ட்ரைபல் மக்கள் வந்து காதால் கேட்டு அதை வந்து அவங்க உணர்ந்து அப்படியே அப்படி என்ன சொல்றது, பச்சை மரத்தில் அடித்த ஆணி மாதிரி அந்த விசுவாசத்தை கொடுத்த உடனே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, சில வயசான கிழவிங்கள்லாம் வந்து நம்ம அந்த நற்கருணையை நம்ம எவ்வளோ பயபக்தியோடு வாங்குறதோட அவங்க இன்னும் பயபக்தியோடு வாங்கி அதை சாப்பிடும் போதெல்லாம் அவங்க நினைப்பாங்க இதுதான் வந்து அமிர்தம் அப்படின்னும் போது அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க ஜபிக்கிறது இருக்குதே, அது வந்து உண்மையான கடவுளே அவங்களுக்குள்ள வந்து அதை அவங்கள அர்ச்சனை செய்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அபிஷேகம் பண்ண மாதிரி அந்த ஒரு இது அவங்க ஃபெய்த்தை பார்க்கும்போது சில சமயங்களில் நம்ம வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறது ஒரு மனசை குத்தும்.
அபிஷேகம் பண்ண மாரி.
Bibalo gujari yosa. Robibalo gujari yosa. Re·genanga guljachina ai baba ming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gital anga juta mojaming. Gilja gana kragipakosa. Re·gen anga giljachina ai baba ming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gital anga juta mojaming. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa.